இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து டாப் டென் மூவிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அதில் ஃபஸ்ட் ஒன் இருக்குல்ல வந்து ஸ்டார் ட்ரெக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஒன்னாக இருக்குது. இதோட சீரீஸும் இதோட ஃப்ரான்ச்சைஸும் வந்து மக்கள் வந்து எல்லோரும் விரும்பி பார்த்தாங்க. ஸ்பேஸ்லேயே நடக்கிறனால வந்து பயங்கர அடிக்டான மூவி தான் வந்து இந்த ஸ்டார் ட்ரெக். ஸ்டார் ட்ரெக் சீரீஸோட இந்த பாகம் தான் வந்து சிக்ஸ் அண்ட் தேர்ட்டி ஒன் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டாவது இடத்துக்கு இருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூட்டோபியா டூ. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு வந்து மக்கள் வந்து எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அப்புறம் மூணாவது இடத்துல இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Conjuring four the last rites தான். இந்த படம் வந்து ஹாரர் படம். இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதோட ஃப்ரான்ச்சைஸ் வந்து பயங்கரமாக போயிட்டு இருந்தது. அதனால் வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இதோட அடுத்த பார்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இது வந்து இப்போ வர அப்கமிங் பயங்கர திகில் படமாக வந்து எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்க ஒரு ஃபில்மாக இருக்குது. நாலாவதாக பார்க்க போகிற படம் வந்து இந்த அக்கௌண்டண்ட்டுங்கிறது தான். அக்கௌண்டன்ட் ஃபஸ்ட் பார்ட்டு வந்து வேறு லெவலில் வந்திருக்கும். இது செகண்ட் பார்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு வந்து மக்கள் வந்து பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரான ஒரு ட்விஸ்டான ஒரு தான் படம். இந்த கதை ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் வரும். அஞ்சாவது இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா லாஸ்ட் பிரெத்துங்கிறது தான் படம். இந்த படம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கடல் கடியில் போயிடுவார். அப்புறம் கடல் அடியிலேருந்து எப்படி வந்து ட்ராவல் ஆகி வந்து கடைசி மூச்சில் வந்து வெளியில் வராருன்னு தான் வந்து கதையாகவே இருக்குது. இது வந்து மக்களை வந்து விரும்பி பார்க்குறது தான். ஏன்னா மற்ற அப்பாக்லிட்டு அப்புறம் ஓஷனுக்கு அண்டக்கு அண்டரில் இருக்குது, சப்பு வந்து வழியாக வருது, சப்மரீன் வழியாக வந்து அட்வென்ச்சர் பண்ணுறதுன்னு இந்த படமும் வந்து ஒரு அட்வென்ச்சர் படமாக தான் இருக்கும். ஆறாவது இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபேமஸான ஒரு ஃப்ரான்ச்சைஸ் தான் சொல்லணும், ப்ரிடேட்டர். இந்த ப்ரிடேட்டர் சிக்ஸ் த பேட் லேண்ட்ஸுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு வந்து பயங்கரமாக எல்லோரும் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஏற்கனவே ஃபாரஸ்ட்டில் வந்து ப்ரிடேட்டர் வர மாதிரியும் அப்புறம் பனிக்கட்டில் வர மாதிரி வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த ஆறாவது பாட்டில் வந்து எப்படி ப்ரிடேட்டர் வந்து காட்ட போகிறாங்கன்னு வந்து எல்லோரும் பயங்கர ஆர்வமாகவே இருக்காங்க. இந்த படத்துக்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயங்கர ஹைப்போடு தான் இருக்காங்க. அடுத்து ஏழாவது இடத்துல இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹவாக்குங்கிறது தான். இந்த ஹவாக்குங்கிற படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்க்குறீங்கன்னா வந்து ஒரு ட்ரக்ஸு பண்ணுற இதுக்குள்ளே ஒரு ஏரியாவுக்குள்ளே வந்து ஒரு பொலிட்டீஷியனோட பையன் போயிடுவான். அந்த பையனை வந்து காப்பாற்றுறதுக்காக நம்ம ஹீரோ வந்து டிடெக்டிவாக இருப்பார். அந்த அண்டர் வேர்ல்டு கிரிமினலுக்குள்ளே பூந்து அந்த பையனை வந்து ட்ரக்ஸ்லேருந்து காப்பாற்றிட்டு வருவார். அவங்க டீம்கிட்ட இருந்து அவங்க காப்பாற்றிட்டு வருவார். அதான் வந்து அந்த படத்தோட கதையாகவே இருக்குது. இந்த படத்துக்கும் பயங்கர ஆர்வமாக இருக்காங்க எல்லா ஃபேன்ஸும். ஏழாவது இடத்துல இருக்கிறது வந்து பாப்பே த ஸ்லேயருங்கிறது தான். இது வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. இந்த படமும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த பாப்பே த ஸ்லேயரை வந்து நம்ம கார்ட்டூன் நெட்வொர்க் இந்த மாதிரி பொம்மை சேனலில் தான் பார்த்துருப்போம். ஆனால் ரியலில் வந்து படமாக எடுத்ததில்லை. ஆனால் வந்து இது ரியலில் இப்போ படமாக கொண்டு வர போகிறாங்க. How to train your dragon படமாட்டம் இதையும் ரியலாக கொண்டு வராங்க அனிமேஷன்லேருந்து ரியல் வேர்ல்டுக்கு.
அடுத்து ஒன்பதாவது இடத்துல இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட் காய்ஸ் டூ தான். இந்த படம் வந்து அனிமேஷன் படம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த உல்ஃபு, ஸ்னேக்கு, அப்புறம் இந்த சுறா மீன் எல்லாருமே வந்து ஏதாவது கொள்ளையடிக்கிறது, திருடுறது அந்த மாதிரி வந்து இதுதான் அவங்களோட வேலையாகவே இருக்கும். ஆனால் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் நின்று ரிட்டையர் ஆயிரு ரிட்டையர் ஆயிடுறாங்க. இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு பொழப்பு தேடி போகிறாங்க. திரும்பியும் நாம் திருந்திடலாம், நம்ம நல்லபடியாக வந்து வாழலாம் அப்படின்னு வந்து முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் பேட் காய்ஸ் இருக்கிற மாதிரி வந்து பேட் கேர்ள்ஸ்னு ஒரு டீம் இருக்குது. அந்த டீம் வந்து இவங்களுக்கே தெரியாமல் இவங்கள வந்து ஒரு பேங்க் வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி ஒரு கிரிமினல் செயலுக்குள்ளே வந்து கொண்டு கொண்டு வந்துடுறாங்க. இவங்களே ஹைஜாக் பண்ணி இவங்களுக்கே தெரியாமல் வந்து இவங்கள வந்து கொள்ளையடிக்க வைக்கிற மாதிரி வந்து பண்ணுறாங்க. அதான் வந்து இந்த படத்தோட கதையாகவே இருக்குது. இதுக்கும் மக்கள் வந்து ஓவர் எக்ஸைட்டமாக தான் இருக்காங்க அந்த பேட் காய்ஸ் டூ டூக்கும். அடுத்து எல்லாருமே வந்து ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்க படம் வந்து நோபடி டூ தான். இதோட செகண்ட் பார்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கே வந்து அவ்வளோ வரவேற்பும் கிடச்சிது, அவ்வளோ அமோகமாக வந்து படம் போச்சு. அதனால வந்து செகண்ட் பார்ட்டுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகிறாங்க. இதுக்கு மக்கள் வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. இது வந்து நம்ம லிஸ்ட்டில் டாப் டென்னாக இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி புது புது வீடியோஸ்க்கு வந்து பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள்.